நமக. முருகா சரணம். புதன்கிழமை 16/7/2025 ஆடி மாத பிறப்பு. அதனை முன்னிட்டு இரண்டாம் கால அளவில் திருவாரூர் தியாகராஜர் பெருமானுக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். ஆடி மாதத்தில் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் பூஜைகள் நடத்தப்படுகின்றன. குறிப்பாக ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திர நாளில் கமலகாம்பாள் அம்மனுக்கு ஆடிப்பூர விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் நடைபெறும் முக்கிய அபிஷேக நிகழ்வுகள். ஆடி மாத அயனம். ஆடி மாதத்தில் வரும் அயன பெயர்ச்சி நாளில் தியாகராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். ஆடிப்பூர விழா. ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திர நாளில் கமலாம்பாள் அம்மனுக்கு ஆடிப்பூர விழா கொண்டாடப்படுகிறது. இதில் தேரோட்டம் நடைபெறும். இந்த ஆண்டுக்கு ஆடிப்பூர தேர் விழா 27/7/2025 மாலை 4:30 மணிக்கு மேல் நடைபெறும். நன்றி.